Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
நீங்க ஏலத்தை நடத்தியே ஆகணும். டெண்டர் மனுவோடு வந்த அதிமுகவினர் கோபத்தில் பொங்கிய திமுக நிர்வாகிகள், நடுவே சிக்கிய நகராட்சி ஆணையர், நகராட்சி அலுவலகத்தில் பரபரப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் நகராட்சி பகுதியில் இருசக்கர வாகன நிறுத்துமிடம், கட்டண கழிப்பறை, வெளிவட்ட சுங்க கட்டணம் ஆகியவற்றை குத்தகை விடுவதற்கான டெண்டர் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதில் பங்கேற்கும் ஒப்பந்ததாரர்கள் தனித்தனியாக டெபாசிட் தொகையை வங்கிகள் மூலம் டிடியாக எடுத்து நகராட்சி அலுவலகத்தில் டெண்டர் பத்திரத்துடன் இணைத்து ஒப்படைக்குமாறு தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து டெண்டர் விண்ணப்பங்களை நகராட்சியில் செலுத்துவதற்காக கடந்த 24ஆம் தேதி ஒப்பந்ததாரர்கள், அரசியல் பிரமுகர்கள், வணிகர்கள் என பல்வேறு தரப்பினர் நகராட்சி அலுவலகத்தில் குவிந்தனர். இதனிடையே அதிமுகவைச் சேர்ந்த நபர் ஒருவர் டெண்டர் கோரிய மனுவை அதிகாரிகளிடம் வழங்கியிருக்கிறார். ஆனால் அந்த மனுவை வாங்கிக் கொண்ட அதிகாரிகள் அதனை முறையாக பதிவு செய்யாமல் புறக்கணித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் விரக்தியடைந்த அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் நகராட்சி ஆணையரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களுடைய மனுவை புறக்கணித்ததால் இந்த ஏலத்தை நடத்தக்கூடாது என கூச்சலிட்டுக் கொண்டிருந்தனர். இந்த நிலையில் பொது ஏலம் மற்றும் ஒப்பந்த புள்ளி நிர்வாகத்தின் நலன் கருதி இந்த டெண்டர் ஒத்திவைக்கப்படுவதாக நகராட்சி ஆணையர் மகேஸ்வரி அறிவித்திருந்தார். ஆனால் நகராட்சியில் டெண்டர் கோருவது குறித்து பலரும் மனு வழங்கியிருந்ததால் வேறு வழி இல்லாமல் மாலை 4 மணி அளவில் ஏலம் நடைபெறும் என்று வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மீண்டும் நகராட்சி அலுவலகத்திற்கு வந்த அதிமுகவினர் ஆணையர் மகேஸ்வரியை முற்றுகையிட்டு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது அந்த ஏலத்தை நடத்தக்கூடாது என அதிமுகவினரும் ஏலத்தை நடத்த வேண்டும் என திமுகவினரும் போட்டி போட்டுக்கொண்டு பேசியதால் நகராட்சி அலுவலகத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது. தொடர்ந்து நிர்வாக காரணங்களால் ஏலம் ஒத்திவைக்கப்படுவதாக மீண்டும் அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு அடுத்த நாள் காலை 10 மணி அளவில் வந்த திமுக மற்றும் அதிமுகவினர் டெண்டர் குறித்து இரண்டு விதமான கருத்துக்களை முன்வைத்தனர். இதனையடுத்து அங்கு வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்து கலைந்து போக செய்தனர்.
சார், எல்லாரையும் அனுப்புறீங்களா இல்லையா? நாங்க வெளில போயிட்டோம்ல.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.